வைத்து சிறப்பிப்பார். உடன் கார்த்திகேயன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிப்பார் என்று அன்போடு வேண்டுகிறோம். ஜெயமாருதி தேவர் சங்கனுடைய பொறுப்பாளர் அண்ணன்
அன்புடன் மேடை கலைக்கின்றோம். சக்திவேல் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம். நாகராஜ் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம்.
ஏப்பா நீங்க மேடைக்கு வாங்க, உங்களை மேடைக்கு தான் வர சொல்லுங்க. நீங்க எதை எடுக்கிறீங்க? அவங்க அவங்க.
சொல்லிக் கொடுத்து சிறப்பாக செய்த ஆசிரியை மகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
அருண் போங்க, அருண் ஆடிய போங்க, வாங்க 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 வாங்க.
அருண் வா.
நாட்டிய ஆசிரியை மகேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். சேகர் போயிருக்கார். சேகர் அவர்களை செய்தி நிபுணர் சேகர் அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். பள்ளியின் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நாட்ராயன் ஐயா அவர்களுடைய புதல்வர் வரதராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
நம்முடைய அழைப்பினை ஏற்று தாமதமாக வந்தாலும்.
அவருக்கு விழாக்களுடைய தலைவர் மன்னவன் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து சிறப்புரை கார்த்திகை வேலன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. விழாக்குழுவின் சார்பாக மன்னவன் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். நன்றி. நமது முன்னாள் மாணவர் கார்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முன்னாள் மாணவர் பரணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மோகன் அவர்களுக்கும் சிறப்பு செய்து விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
அற்புதமான நன்னாளில் அறிவு திருக்கோயிலில் 100 ஆண்டுகளுக்கும் பள்ளியுடைய இருவர் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் மதிய வணக்கத்தை இந்த நேரத்தில் உரித்தாக்கி பெரும் சேர்க்கூடிய அளவுக்கு பல ஆன்றோரையும் சான்றோர் உருவாகிய பள்ளி நம்முடைய ஆரம்ப பள்ளி என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய பள்ளியிலே படித்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எல்லோராலும் SRK என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய முன்னாள் ஆட்சித்தலைவராக இருந்து நம்முடைய சூலூரினுடைய பெருமையை தமிழகம் மட்டுமல்ல இந்திய துணைக்கண்ட அளவில் கொண்டு சேர்த்த பெருமைக்குரிய அண்ணன் SR பெரியவர் கருப்பண்ணன் அவர்கள் 4 அமைச்சருக்கு முதலமைச்சர் PA இருந்தவர் SRK அவர்கள், அதேபோல SIS அவர்கள், அதேபோல SRS அவர்கள். நம்முடைய சூலூர் என்றால் SRS அவர்களை மறக்க முடியாத அந்த வகையிலே நம்முடைய பள்ளியிலே படித்து ஊருடைய வளர்ச்சிக்கும் இருந்த பெரியவர் SRS அவர்கள், அதேபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான பொன்முடி அவர்கள் படித்த பள்ளி நம்முடைய பள்ளி. அதேபோல சூலூர் என்றால் SPL என்று சொல்வோம். அந்த வகையில சூலூருக்கு பெருமை சேர்க்கின்ற SPL அவர்கள் படித்த பள்ளி. அது மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கிற நம்முடைய தலைவர் மன்னவர்கள் படித்த பள்ளியும் இந்த பள்ளி தான். எனவே இது போல பெருமை சேர்க்கக்கூடிய பள்ளியாக இந்த பள்ளி திறந்து கொண்டிருக்கிறது. அதேபோல எங்களோடு இருந்து மறைந்தாலும் கூட இன்றும் அவருடைய மகன் இன்று பணியாற்றி கொண்டிருக்கிற மதிப்புக்கு மரியாதைக்கு சூலூர் கந்தசாமி அவர்கள், அதேபோல தங்கம் காவலர் செல்வராஜன் அவர்கள், அதேபோல நம்முடைய தியேட்டருடைய அதிபர் செல்வராஜ் அவர்கள் போல பல பேர் இந்த பள்ளியிலே படித்து நம்முடைய ஊருக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு, தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கின்றோம். அந்த வகையில் இந்த இனிய அளவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சென்றிருக்கிற மதிப்பு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும், அதேபோல இந்த இனியவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற தளபதி முருகேசன் அவர்களுக்கும், அதேபோல என்னுடைய சூலூர் பேரூராட்சி இயக்கனுடைய தலைவராக இருந்து இந்த பள்ளியிலே பழைய மாணவராக இருந்து இந்த விழா சிறப்புற கடந்த ஒரு மாத காலமாக செயலாற்றிய அன்பு சகோதரர் மன்னவன் அவர்களுக்கும், அதேபோல அவரோடு இருந்து செயலாற்றிய அண்ணன் சூபே கருணாநிதி அவர்களுக்கும், செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அன்பு சகோதரி மார்க்கெட் அவர்களுக்கும், அதேபோல் செயல் அலுவலர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கும், அதேபோல அன்பு சகோதரர் சோலை கணேஷ் துணைத் தலைவர் அவர்களுக்கும், தலைவர் பள்ளி மேலாண்மைக்குரிய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற வார்டு களத்துறை அத்தனை பொறுப்பாளருக்கும், என்னோடு வலியுறுத்திக்கின்ற வழக்கறிஞர் கார்த்திவேல் அவர்களுக்கும், பரமன் அவர்களுக்கும், மோகன் அவர்களுக்கும், கார்த்தி அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொள்கின்ற மண்ணையும் தமிழையும் தமிழ் மக்களையும் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பெரும் சேர்த்து புலவர் செந்தலை கௌதமன் அவர்கள் இந்த பள்ளியிலே படிக்கவிட்டாலும் கூட இந்த பள்ளிக்கும் நம்மவர்களுக்கும் அதேபோல இந்த இணையவர்கள் கலந்து கொண்டு இருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் நல்ல முறையில் அவரை பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அந்த வகையில் சூலூரை பொறுத்தளவில் கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு பேரூராட்சி என்றால் அது சூலூர் பகுதி. இதுக்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் பல பேர் இந்த பள்ளியிலே படித்து இந்த அரசு வேலையிலே வந்திருக்கிறார்கள் என்பதை நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே முன்னாள் மாணவர்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, அதுபோல் முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள், பள்ளிக்கு பெருமை சேர்த்த முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள், இன்றும் நம்மை படித்து வைக்கின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே இருக்கின்ற எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, நாம் ஏதாவது தொழில் ஆரம்பித்தால் அதனுடைய வாழ்க்கை குறைந்து கொண்டே வரும், வயது குறைந்து கொண்டே வரும். நாம் ஒரு வண்டி வாங்கினா கூட வயசு அதனுடைய திறமை குறைந்து கொண்டே வரும். ஆனால் பள்ளி ஒன்றுதான் வயசு கூட கூட பெருமை சேர்க்கக்கூடிய நிறுவனம் என்றால் அது பள்ளி கல்வித்துறை. நாம் படித்த பள்ளி என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றேன். பள்ளி 100 ஆண்டாலும் சரி, 101 ஆண்டாலும், 200 ஆண்டுகாலும் பல சிற்பிகளை உருவாக்கக்கூடிய பள்ளி. பள்ளியிலே படித்த மாணவர்கள் இன்று இந்த பள்ளியிலே படித்த மாணவர்கள் இன்று உலகளவில் சிறந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான பள்ளியாக இந்த பள்ளி சிறந்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளியிலே படித்து பெருமை சேர்த்த அத்தனை பேருக்கும் என் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் உரித்தாக்கி, இது 100 ஆண்டுகள் அல்ல, 200 ஆண்டுகாலம் இந்த பள்ளி நம்முடைய கொங்கு மண்டலத்தில் சிறந்த பள்ளியாக வருவதற்கு இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் இங்கே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வோம் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஆண்டவர்களால் நீங்கள் அனைத்து செல்வங்களை பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கொடுத்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாராட்டு தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து முன்னாள் மாணவிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
திருநாவுக்கரசு அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம். வடிவேலு அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம். ஆசிரியர் பழனிசாமி அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம்.
ஆசிரியர் பழனிசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இன்னும் 2-3 நிமிஷம் நன்றி சொன்னோன்னே அனைவருக்கும் உணவு தயார் நிலையில் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். மாணவர்கள் வந்திருக்கிற அனைவருக்கும் மதிய உணவு தயார் நிலையில் இருக்குது.
மனோகரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மனோகரன்.
காங்கேயம்பாளையம் நாயக்கம்பாளையம் புஷ்பலதா ஆசிரியர் அவர்களை.
விஸ்வநாதன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
அமுதராகம் செந்தில் முதலியோர் பங்கேற்கும் இசை, இறுதியிலே எல்லோரும் பேசுகின்ற இயல். சூத்தா மன்னவன் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசை வழங்குகிறோம்.
பள்ளி மாணவர் மன்ற தலைவர் மன்னவன் அவர்களுக்கு புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மாணவர் மன்ற செயலாளர் சூப்பை கருணாநிதி அவர்களுக்கு புலவர் சிறப்பு செய்கின்றார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நன்றியுரை ஆசிரியை திருமதி சுசீலா அவர்கள்.
நன்றியுரை திருமதி சுசீலா அவர்கள்.
மேலும் குழுவாக இருந்தால் மேடைக்கு வந்து குழு புகைப்படம் எடுக்க அன்போடு வேண்டுகிறோம். அது பழைய மாணவர்கள் யாரேனும் இருந்தால் குழுவாக புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொள்ளலாம். அது ஆவணப்படமாக வர வாய்ப்புள்ளது. அலுவலக ஊழியர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
வணக்கம். எம் பள்ளி நூற்றாண்டு விழா நிறைவு விழாவுக்கு வருகை புரிந்து சிறப்பித்த மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் மற்றும் சூலூர் பேரூராட்சி தலைவர், முன்னாள் மாணவர் மன்ற தலைவர், செயலாளர், பேரூராட்சி செயல் அலுவலர், கல்வியாளர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், தமிழ்நாடு அரசின் பாவேந்தர் விருதாளர் புலவர் செந்தலை நா. கௌதமன் ஐயா, முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்வி, நமது வட்டார கல்வி அலுவலர்கள், முன்னாள் ஆசிரியை கமலம் அவர்களுக்கும், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் வாழ்த்துரை வழங்கிய சந்திரசேகர், முன்னாள் பேரூராட்சி தலைவர் SS Thangaraj அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு எந்நேரமும் எங்களுக்கும் எம் பள்ளிக்கும் உறுதுணையாக இருந்த முன்னாள் மாணவர் மன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், நன்கொடையாளர்கள், விழா சிறக்க பாடுபட்ட ஒளி அமைத்து கொடுத்த யாழ் ஊடகம், அருண் ஆடியோ, அகில், எங்களுக்கு தேவையின் போது நாங்கள் குடிநீர் தொட்டியை பராமரிப்பு செய்து கொடுத்த வெற்றி செல்வி அவர்களுக்கும் எம் பள்ளியின் சார்பாகவும் பள்ளியின் மேலாண்மை குழு சார்பாகவும் பள்ளி தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.